வணக்கம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து இதைத்தானே தேடுகிறது இந்த உலகம் அப்படின்னார். அதற்கு வள்ளுவர் சொன்னார், உலகம் தேடுவது மகிழ்ச்சியைத்தான், ஆனால் அதைவிட நல்லது நிம்மதி. ஹாப்பினஸ் என்பது வேறு, பீஸ் என்பது வேறு. எனவே நிம்மதியாக இருப்பது தான் நல்லது. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்து உறும் போழ்து அப்படின்னார். இப்ப எல்லாருமே என்ன சொல்றோம்? வெற்றி கொண்டாட்டம்ங்கிறோம். கொண்டாட்டம், அதுக்கு ஒரு பாட்டே இருக்கு. சம்பளம் வந்து முதல் ரெண்டு வாரம் கொண்டாட்டம், அப்புறம் திண்டாட்டம். எனவே கொண்டாட்டத்தை நினைக்கிற பொழுது திண்டாட்டத்தையும் மறந்துடக்கூடாது. கொண்டாட்டம்ங்கிறது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்து உறும் பொழுது, கொண்டாட்டத்தில் இருக்கிற பொழுது தினமும் கொண்டாட்டம் இருக்குமா? முடியாது. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக. இப்படி கொண்டாடிக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில் அது எதில் போய் முடியும்? திண்டாட்டத்தில் தான் முடியும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு தான் கொண்டாட்டம். முதல் மதிப்பெண் வாங்கிட்டாரா மாணவர், ஏதோ ரெண்டு நாள் படிக்காமல் இருக்கலாம், கொண்டாட்டத்தில் இருக்கலாம். ஒரு வாரம் படிக்காமல் கொண்டாட்டத்தில் இருக்கலாம். தொடர்ச்சியாக இருந்தாருன்னா எதுக்காக அவர் கொண்டாட்டத்தில் இருந்தார்? முதல் மதிப்பெண் வாங்கிட்டோங்கிறதுனால தானே. அந்த கொண்டாட்டமே இல்லாமல் போயிடும். ஏன்? ரெண்டாவது மதிப்பெண் வாங்கியவர், மூணாவது மதிப்பெண் வாங்கியவர் தொடர்ந்து முதல் மதிப்பெண் வாங்கணுங்கிறத வெறியில படிச்சுக்கிட்டு இருந்திருப்பார். முதல் மதிப்பெண் வாங்கிட்டுங்கிற கொண்டாட்டத்தில் இவர் படிக்காம விட்டுட்டாரு, தோத்து போயிடுவார் அடுத்த தேர்வில், இல்லையா? ஆகவே இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக. அப்படி கொண்டாடி கொண்டாடி வீணா போனவங்களை உள்ளுக நினைங்க. இகழ்ச்சியின் கெட்டார், இகழ்ச்சி கெட்டுப்போதல், அதை நினைக்கணும். யார் நினைக்கணும்? தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்து உறும்போழ்து. வெற்றியில சந்தோஷத்துல மகிழ்ச்சியில தலைகனமும் ஆணவமும் வந்துடும். அப்ப என்ன ஆகும்? சோர்வு வந்துடும், மறதி வந்துடும், அலட்சியம் வந்துடும். அப்படி வந்துதான் எல்லாரும் என்னானாங்க? இகழ்ச்சியினாலே கெட்டு போனார்கள். இன்னைக்கு தோத்தவங்கெல்லாம் நேத்து ஜெயிச்சவங்க. நேத்து ஜெயிச்சு அந்த மமதையில ஆணவத்தை இருந்தவங்க தான் இன்னைக்கு தோத்தவங்க.
இன்னைக்கு ஜெயிக்கிறவங்க நேத்து தோத்தவங்க, ஆனா ஜெயிக்கணும்னு நினைச்சவங்க. இன்று தோற்பவர் நாளை ஜெயிப்பவர். எப்போ? கடுமையா முயற்சி செஞ்சாதான். இதையெல்லாம் மறந்துடக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் தெளிவாக சொல்லுகிறார். ஏனென்றால் வெற்றிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. வெற்றியிலே இருக்கிறவன் அடுத்து தோல்வியை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறார் கண்ணதாசன். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக. தோத்து போனவங்களெல்லாம் நினைச்சுப்பாரு, அவங்கெல்லாம் இப்படி ஒரு காலத்துல ஜெயிச்சு அடுத்த வெற்றிக்காக திட்டமிடாமல் உழைக்காமல் இருந்தவர்கள்தான். அதுதான் அறுவடை செஞ்சுட்டு ஆஹா இந்த தடவை அமோக விளைச்சல்னு ஒரு விவசாயி சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தான்னா அடுத்த விதைப்புக்கான செயல்களை செய்யாமல் இருந்துட்டான்னா அவனுடைய வயல் என்ன ஆகும்? வீணா போயிடும். அந்த வயல் விதைப்புக்கு தயாராக இருக்காது. ஏன் தயாராக இருக்காது? சோர்வு, மகிழ்ச்சியினாலே வருகிற சோர்வு. அப்படி சோர்ந்து போயிட்டா வேலை செய்ய முடியாது. அப்ப அந்த வேலை செய்யறதுக்கான உந்து சக்தி என்னன்னா தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் போழ்து. என்ன செய்யணும்? இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக. தினமும் கொண்டாட்டத்தில் இருந்தீங்கன்னா அப்படி கொண்டாட்டத்தில் இருந்து வீணா போனவங்கள நினை, அப்ப என்ன ஆகும்? புத்தி வரும். என்ன புத்தி வரும்? வேலை செய்யணுங்கிற புத்தி வரும். எனவே ரொம்பவும் ஆடிட வேண்டாங்கிறது தான் வள்ளுவருடைய கருத்து. ராவணனிடம் கும்பகர்ணன் சொன்னார், மாரீசன் சொன்னான், இந்திரஜித்து சொன்னான். என்ன சொன்னாங்க? வேணாம்பா, சீதையை தூக்கிட்டு வந்துட்ட தெரியாம, தயவு செய்து உற்று, இல்லைன்னா வீணா போயிடுவ, அழிஞ்சு போயிடுவ சொன்னாங்க. ராவணன் கேட்கல. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக. பெண் மோகத்தாலே வீணாய் போனவர்களை ராவணன் நினைச்சு பார்த்திருந்தான்னா தன்னுடைய மகிழ்ச்சியின், என்னுடைய புஜ பலம் எவ்வளவு தெரியுமா, என்னுடைய போர் படையினுடைய பலம் எவ்வளவு தெரியுமா என்று மகிழ்ந்த பொழுது, அதை நினைச்சுதானே சீதா பிராட்டி தூக்கிட்டு வந்துட்டே. ராவணனை கேட்டாங்க, ஏன்பா சீதா பிராட்டி தூக்கிட்டு வந்துட்ட? அவள் பேரழகி, இரு விழிகள் கொண்டவரே இவள் அழகில் எரிந்திடுவார், இருபது விழி கொண்டவன் நான் எப்பாடு பட்டிருப்பேன். ரெண்டு கண்ணு இருந்தாவே சீதா பிராட்டியனோட அழகு ரொம்பவும் கஷ்டப்படுத்தும். நான் இருபது விழி கொண்டவன், எவனை என்னை வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கோம், அதனால தான் தூக்கிட்டு வந்துட்டேன்னார் ராவணன். சரி, தூக்கிட்டு வந்துட்டேன், ஆனால் வாழ்க்கையே உன்னை தூக்கிட்டு வந்துருச்சு சீதா பிராட்டி வடிவில், மரணம் உன்னை தூக்கிட்டு வந்துருச்சு சீதா பிராட்டி வடிவில் அப்படிங்கிறத அவர் யோசிக்கல. யோசிச்சிருந்தா ராவணன் அப்படி செஞ்சிருக்க மாட்டான். செய்யாம இருந்திருந்தா ராவணனுக்கு பெரும்புகழ் கிடைத்திருக்கும். எல்லாரும் என்ன சொல்றாங்க, ராவணன் பெரிய வீரன் தான், ஆனா பெண் ஆசையாலே கெட்டு போனான் என்கிற நீங்க பழி வந்துருச்சு இல்லையா? அதற்கு காரணம் என்ன? தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் போழ்து, தன்னுடைய புஜபலம், உடம்பு பலம் குறித்து, படைபலம் குறித்து, தம்பியர் பலம் குறித்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த பொழுது அந்த மாதிரி பலம் உடையவர்கள் நியாயத்தை மீறி போனால் அழிந்து போவார்கள். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக, வீணா போனவங்களை தன்னுடைய பலத்தினாலே கர்வத்தோடு வீணா போனவங்களை நினை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். எனவே இன்று நீங்கள் கொண்டாட்டத்திலே இருக்கிறீர்களா? கொண்டாட்டத்தை முடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த கொண்டாட்டத்திற்கான வெற்றிக்கான வேலையை ஆரம்பியுங்கள். நன்றி, வணக்கம்.